சளி தொந்தரவு, ஆஸ்மா தொந்தரவு இதுக்கெல்லாம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் ஒரு கண்ட்ரோலானது எண்ணிலடங்கா மருத்துவம் கொண்டது வந்து நம்ம முசுமுசுக்கை தான். அது நம்ம க கல்யாண முருங்கை இலைன்னு சொல்லுவோம் இல்லையா, முள்ளு முருங்கை, அதிலலாம் நான் போட்டிருக்கேன். நம்மளோட பழைய வீடியோஸ்லாம் போய் பாருங்கள் டைம் கிடைக்கும் போது. ஒரு பயனுள்ள வீடியோஸ் தான். இன்னைக்கு போட்டு நாளைக்கு அதை ஏன் நம்ம திருப்பி பார்க்கணும் அப்படின்னு நினைக்காம திரும்ப திரும்ப வந்து நம்மளுடைய வீடியோவை பார்க்குற மாதிரி தான் நான் வந்து தையல் வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு வீடியோ மூணு வீடியோ பார்த்தா கட்டிங் வீடியோலாம் உடனே எப்படி நம்ம ப்ளவுஸ் மடித்து போட்டு வெட்டலாம் அப்படிங்கிறத அவங்க தெளிவாக நம்மள்கிட்ட தெரிஞ்சுக்குவாங்க. சரி, அம்மா ரொம்ப நேரம் பேசியிருக்கேன்ல, அதனால் கொஞ்சம் வாட்டர் எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஹரியானா குட்டி பாய் சொல்கிறாங்க. ஹரியானா குட்டி நம்ம வீடியோஸ்லாம் போய் பார்த்தீங்களா? ஃபஸ்ட் நாள் வந்தோடனே பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் தையல் கற்றுக்கணுங்கிறப்ப ஒரு காலகட்டத்தில் வந்து சின்ன வயசு தான் எனக்கு. எங்கள் அண்ணா வந்து மிஷின் போட்டு தச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போவே வந்து நம்ம வீட்டில் வந்து நம்ம ஜென்ஸுக்கு சர்ட்ஸ் சட்டை தயார் பண்ணுவாங்க, ரெடிமேட் சட்டை. இப்போயும் எங்கள் ஊரில் பாருங்கள், நத்தம்னாலே ரெடிமேட் சட்டைக்கு பேர் போனது. ரெடிமேட் சட்டைக்கு வந்து நான் நம்ம இப்போ வந்து திண்டுக்கல் மாவட்டம் அது. ஆனால் நத்தத்தில் வந்து சட்டை தான் மெயின். எங்கள் அண்ணா வந்து அங்கே தயார் நத்தத்தில் வந்து ஒரு அஞ்சாறு மிஷின் போட்டு சட்டை தயார் பண்ணுவாங்க. அது எல்லாம் அப்போ வந்து நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆமாம் எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒம்பது எண்பதுன்னு வச்சுக்கோங்களேன். நாங்கள் அது கூட கொஞ்சம் இதாக இருக்கும், எண்பது. அப்போல்லாம் எனக்கு வயசு பத்து பதினோரு வயசு. அப்போ வந்து திரும்ப இது திருவனந்தபுரம் அங்கே தான் கொண்டு போவாங்க சட்டை சேல்ஸுக்கு. அப்போ அந்த கேரளா பாஷையெல்லாம் அவங்களுக்கு ஒரு இதில் புரியாது பேசுகிறதுல. எங்கள் அண்ணா வந்து வீட்டில் சொல்லி பேசுவாங்க அந்த மொழியை. பேசும்போது எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். எங்கள் அண்ணாவும் என்னை எங்கள் எங்கள் பெரியம்மா பையன் எனக்கு தம்பி அவங்க ரெண்டு பேரும் போவாங்க. உடனே சட்டையெல்லாம் அங்கே சட்டையெல்லாம் விலை கேட்டு பிடிச்சிருக்குன்னா மதி பொதி அப்படிம்பாங்களாம் சொல்லுவாங்க வந்து. அந்த பாஷைகள் அந்த மொழி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி தையல் அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக எப்போ அவங்க சாப்பாடு டயத்துக்கு இப்போ அந்த பக்கமெல்லாம் எப்படின்னா நல்லா ப பளபளன்னு விடிய எழுந்திரிச்சிருவாங்க. எல்லாம் ஆடு மாடு பார்த்து வீட்டு வேலையை பார்த்து த கரெக்டாக தைக்கிறதுக்கு எட்டரை மணிக்கு வரணும் அப்படின்னா எட்டரை மணிக்கு நம்ம அங்கே போயிடணும். பீஸ் ரேட்டு தான் தைப்பாங்க, இருந்தாலும் டைம் தான். நம்ம நம்ம பீஸ் ரேட்டு தானே, நம்ம நினச்ச நேரம் போகணும் அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. பீஸ் ரேட்னாலும் அவங்களுக்கு அந்த டயத்தை பண்ண ஃபாலோ பண்ணுவாங்க. அப் எப்போ அவங்க மதிய உணவுக்கு இறங்குவாங்க, நம்ம மிஷினில் உட்காந்து தைக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுவேன். உடனே அவங்க ஏதோ இறங்குனதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன், தெரியாமல் போய் உட்காந்து மிஷினில் மிதி போடுவேன். அது முன்னும் பின்னும் போகும். அப்போ சின்ன வயசு தானே, ஒரு பத்து வயசு ஒம்பது வயசுலாம் நம்மளுக்கு என்ன தெரியும். அப்போ நான் ஊசி ஒடிச்சு போடுவேன், இறங்கு இறங்குன்னு சொல்லிட்டு. இத்தனை மிஷின் இருக்குல்ல, ஒரு அண்ணா சொல்லுவாங்க, இத்தனை மிஷின் இருக்கு ஏன் என் மிஷினில் உட்காந்து தைக்கிற நீ அப்படிம்பாங்க.